ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் கிரக மாற்றங்களை பற்றியும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களை பற்றியும் தான் சந்தித்துட்டு இருக்கோம். இல்லை விருச்சிக ராசி நேயர்களுக்கு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை விருச்சிக ராசி நேயர் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான், நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் அதிர்ஷ்டமானது இருந்தாலுமே கூட கட்டாயமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? அந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனல் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. இப்போ வாங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் யாருக்கு விருச்சிக ராசி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. viruchigam rasi, Visakam 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதங்களும், கேட்டயத்தில் 4 பாதங்களும் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் விருச்சிக ராசி. ஸோ உங்களுக்கு கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி அன்னைக்கே புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறிட்டார். இதுக்கப்புறம் 8ஆம் தேதி அன்னைக்கு தான் கிரகங்கள் மாறுது. 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதைத் தொடர்ந்து 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கும், 29ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு கலஸ்திரஸ்தானத்துக்கு வந்து மாறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அதை பற்றி தான் முழுமையாக தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே போர்க்குணம் கொண்டவர்கள் அப்படின்னா அது விருச்சிக ராசி நேயர்கள் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சொல்லுக்கு ஏற்ப தங்களுடைய குணாதிசயத்தில் வெளிப்படுத்தக்கூடிய நபர் அப்படின்னா அது விருச்சிக ராசி நேயர் தாங்க. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா மனசில் எதையுமே வந்து வச்சுக்க மாட்டாங்க. யார் என்ன துரோகம் பண்ணியிருந்தாலுமே கூட அதை உடனடியாக மறந்துட்டு அவங்க ஒரு உதவி அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு தயங்காமல் உதவி செய்யக்கூடியவர்கள்னால் அது விருச்சிக ராசி நேயர்கள் தாங்க. ஸோ இவங்கக்கிட்ட என்ன அதிகமாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பேச்சு திறமை இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் பேச்சு திறமையாலேயே அவங்க நிறைய வெற்றிகளை வந்து சந்திக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டிகள், பொறாமைகள் இது எல்லாமே வந்து விலக போகுது. ஸோ உங்களுக்கு ஒருவேளை திரும்பவும் போட்டிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தயங்காமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா எந்த போட்டியாக இருந்தாலுமே நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குடும்பத்திலே கூட ஒரு சண்டை நடக்குது, ஏட்டிக்கு போட்டியாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அதனால் கவலைப்படாதீங்க. அதுக்காக தேவையில்லாமல் அனாவசியமான சண்டைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடாது.
ஏன்னா கிரக அமைப்புகள் படி பார்க்கையில் உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை வந்து பாதிப்பு அடையாமல் அதை தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டைமிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நீங்களாக போய் வழினா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படுத்தாதீங்க, அது ரொம்ப தவறானது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த டைமில் மன நிறைவுகள் வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும். அது நடந்தது வந்து பார்த்தையெல்லாம் மற்றவங்க பார்த்தாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதை நினச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அது உங்களுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு நிறைவை கொடுக்கும். சொல்லப்போனால் எதையோ வந்து சாதித்த ஒரு மன திருப்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த டைமில் மற்றவங்களால் ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலையை நீங்கள் உணர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்கறத முதல்ல நீங்கள் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய மைண்ட் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. ஏன்னா மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்கறது தான் தவறான ஒரு விஷயம். மற்றவங்க வந்து நம்மளுடைய குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காகவே ஏதாவது வந்து பேசி விட்டு போயிடுவாங்க. அதை உண்மை நம்பி நாமளும் வந்து பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலுமே முன்னாடியே வந்து நல்லா திட்டமிட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு போட்டி பொறாமைகள்லாம் இது வரைக்கும் நிறையவே இருந்திருக்கும். அது விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. போட்டிக்கோ பொறாமைக்கோ அளவே இருந்திருக்காது. ஆனால் இப்போ உங்களுக்கு அது எல்லாமே வந்து கிளியராக போகுது. ஸோ எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி நீங்கள் வந்து விருத்தி அடைய ஆரம்பிக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விருட்சமானது கிடைக்க போகுது. பொருட்களை பொறுத்த வரைக்கும் வெளியூருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க, ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் கவனமாக வந்து இருக்கணும். நீங்கள் வேலை செய்யும் பொழுது நிறைய தவறுகளானது ஏற்பட்டுடலாம். அதனால் கூட உங்களுக்கு அந்த இடத்துல ப்ராப்ளம்லாம் ஏற்படும். இருந்தாலுமே கூட அந்த மாதிரி தவறுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை முன்னெச்சரிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் வந்து செய்துக்கணும். கட்டாயமாக அதுக்காக தான் ஜோதிட ரீதியாக நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து முன்னாடியே வந்து சொல்கிறோம். இது மாதிரியான விஷயத்துலலாம் கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். மேலும் வாக்குவாதங்களையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றங்களானது ஏற்படலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க. ஒருவரை ஒருவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் அப்போ தான் வந்து நல்ல பலன்களை எல்லாம் பார்ப்பீங்க. அதே போல் எதிர்பாராத செலவுகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படும். இந்த எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறது அப்படின்றதுக்காக நீங்கள் கலங்கிடாதீங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். திட்டமிட்டு செயல்படுங்க. அப்போ நிறைய பிரச்சனைகளை உங்களால் சரி பண்ண முடியும். நிறைய செலவுகளையும் வந்து குறைக்க முடியும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் நிறைய காரியங்களை எளிதாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. நல்ல வெற்றிகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவுகளை வந்து இப்போ வந்து தரப்படி தான் வந்து நடக்க இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலுமே அதெல்லாம் நீங்கள் வந்து மறந்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. என் முன்னாடி சொன்ன மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, யாரையும் வந்து பகச்சிக்காதீங்க, யாரோடைய வீண் விவாதங்களை வந்து நடத்திக்காதீங்க, ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுதாங்க. மேலும் சொல்லப்போனால் உங்களுடைய திறமையான செயல்பாடால் உங்களுக்கு நிறைய பாராட்டுகளானது கிடைக்கும். உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துறதுக்குரிய நாட்களாக கூட நீங்கள் இந்த நாட்களை வந்து பயன்படுத்துங்க. கட்டாயமாக அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு சக்ஸஸ் இருக்குது. அதே போல் ஒரு சிலரோட விரும்பத்தகாத வாக்குவாதங்களானது ஏற்படும். எதிர்பாராத வாக்குவாதங்கள். நீங்கள் அந்த விஷயத்தை வந்து செய்யணும் பேசணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. ஆனால் வாலண்டரியாக அந்த பிரச்சனை உங்களுக்கு வரும். அப்படிலாம் வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். நீங்கள் தான் வந்து அதெல்லாம் பெருசாகாமல் பாதுகாக்கணும். மேலும் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. எல்லா விதமான வசதிகளும் இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். விட்டு போனது எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அறிவுத்திறனானது அதிகரிக்கும். அரசியலுக்கு முக்கியமானதே பேச்சு தான். ஸோ விருச்சிகராசினியர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. தங்களுடைய பேச்சினாலேயே எல்லாத்தையும் வந்து சாதிக்கக்கூடிய திறமை அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ விருச்சிகராசி நேயர்கள் யாராவது அரசியலில் இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் யாராவது அந்த மாதிரி இருக்காங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா நெருக்கமானவங்களோட இனிமையாக பேசி பொழுதுகளை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா நேரமே கிடைக்காது. யார்கிட்டயாவது பேசணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த நினைக்கிறப்ப தான் அவங்க நினைவில் இருப்பாங்களே தவிர மற்றபடி அவங்களோட பேசவே முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து காலத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். கண்டிப்பாக அது காலம் மாறும் பொழுது அதுவும் தானாகவே வந்து மாறும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் தொழிலெலாம் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ விருச்சிகராசி நேயர்கள் யாராவது தொழில் பண்ணணும், ஒரு நல்ல நேரமாக இது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நேரம் தாங்க, நல்ல டைமிங் தான். ஸோ ஜூன் மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுடைய தொழில் வந்து சிறப்பான முன்னேற்றம் வந்து பெறும். அதற்குரிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதே போல் மாணவர்களுக்கு, கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு கல்வியில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிகளில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். முன்னாடியே சொன்னோம், போட்டிகள் எது வந்தாலுமே நீங்கள் துணிந்து வந்து இறங்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ ஒரே வேலைக்கு கூட 2 பேர் வந்து போட்டி போடுவாங்க. அதில் நீங்கள் ஒருத்தராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக வந்து இருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் வந்து சாதகமாக இருக்க போகுது, உங்களுக்கு தான் ஃபேவராக நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. அதெல்லாம் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ரொம்ப நல்ல பலன்கள் வந்து விருச்சிகராசினியர்களுக்கு நீ வரக்கூடிய நாட்களில் வந்து கிடைக்க இருக்குது. கட்டாயமாக இது எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். தவறுதலாக மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதனுடைய பலன்களையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைய வேண்டியிருக்கும். இந்த காலகட்டங்கள் மேலும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காம இருக்கணும். ஒருவேளை ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் கூட வந்து விலகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க.
விருச்சிகராசி நேயர்களுக்கு செவ்வாய் ராசி அதிபதி. ஸோ செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா காரியங்களுமே எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மனசுலையும் புதுசாக தெம்பு, துணிவு எல்லாமே வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதுபோல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய பயனளிக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை மறக்காமல் அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையுமே செய்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே போல் தான் இந்த பதிவில் கொடுத்துருக்கக்கூடிய பரிகாரங்களும் நம்மளுடைய ஜாதகத்தினுடைய ராசி கட்டம் இதனுடைய அடிப்படையில் எந்த ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னாலுமே கூட அதை நம்பிக்கையோடு வந்து செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்களை அடைய முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவு போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.